Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பரான டேஸ்டியான எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச பிளம்கேக் தாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுவும் ஓவன் இல்லாமல் முட்டை இல்லாமல் எப்படி வீட்டிலையே சிம்பிளாக செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இதை விட ஈஸியாக யாராலையும் செய்ய முடியாதுங்க. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சூப்பராக டேஸ்டியாக பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு முக்கால் கப் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேங்க. அதை நல்லா இப்போ கேரமலைஸ் பண்ண போகிறோம். தண்ணி எதுவும் சேர்க்காம மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி சுகரை நம்ம வறுத்துக்கிட்டே இருந்தோம்னா அது நல்லா தேன் கலரில் வர்ற வரையும் வறுத்துக்கிறணுங்க. பாருங்கள், சுகர் அப்படியே மெல்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் நம்ம வதக்கிக்கிட்டே இருக்கலாம். நல்லா மெல்ட் ஆக மெல்ட் ஆக இந்த கட்டிகள்லாம் உடஞ்சி நல்லா தேன் கலரில் வர ஆரம்பிச்சிருங்க. ரொம்ப முக்கியமான டிப்ஸ் என்னென்னா, இந்த தேன் கலர் வந்து ரொம்ப டார்க் கலராக ஆகாமல் பார்த்துக்கிறணும். இல்லைன்னா கேக் வந்து கொஞ்சம் கசக்கிற டேஸ்ட்டில் வந்துருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம பக்கத்துலேயே ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணியை நல்லா ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம இந்த சுகர் சிரப்பில் சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி சேர்க்கும்போது உங்களுக்கு சுகர் சிரப் நல்லா கலர் சேஞ்ச் ஆகாமல் அப்படியே இருக்குங்க. பாருங்கள், தண்ணி சேர்த்தோடனே கொஞ்சம் கெட்டியாகும். நம்ம விடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா நல்லா மெல்ட் ஆகி வந்துடும். அடுப்பை கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இது நல்லா பொங்கி வர்ற ஸ்டேஜில் நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் உள்ளே சேர்த்துக்கலாங்க. இதில் நீங்கள் விருப்பப்பட்ட நட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ நான் கொஞ்சம் பாதாம், கொஞ்சம் ஃப்ரூட்டி டூட்டி, கொஞ்சம் ட்ரை கிரேப்ஸ் சேர்த்துருக்கேங்க. உங்கள்கிட்ட என்னென்ன நட்ஸ் இருக்கோ உங்கள் விருப்பப்பட்ட அளவு நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சுகர் சிரப்பில் இந்த நட்ஸ் எல்லாம் நல்லா சோக்காகி நல்லா வந்துடும். பாருங்கள், ட்ரை கிரேப்ஸ் எல்லாம் நல்லா உப்பி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இது கொஞ்சம் அப்படியே ஆறட்டும். இப்போ நம்ம பேட்டர் ரெடி பண்ண போகிறோங்க. ஒரு பாத்திரத்தில் சல்லடை வச்சு ஒன்றரை கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கிறேங்க. இது எல்லாத்தையும் நம்ம நல்லா சலிச்சு வச்சுக்கலாம். இப்போ நம்ம முதல்ல கேரமலைஸ் பண்ணும்போது முக்கால் கப் சுகர் சேர்த்தோம். அதோட மீதி இப்போ ஒரு கால் கப் சுகர் எடுத்திருக்கேன். இதில் ப்ளம் கேக்கோட ஃப்ளேவர் வர்றதுக்காக ஒரு சின்ன துண்டு பட்டையும் ஒரு சின்ன கிராம்பும் சேர்த்து மிக்சியில் பவுட்ரு பண்ணி அதையும் நம்ம இப்போ சலிச்சுக்கலாங்க.
இந்த மாதிரி சேர்க்கும்போது பிளம்கேக் அப்படி கடைகளில் வாங்குகிற அதே ஃப்ளேவரில் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூடவே நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துருக்கேன். நம்ம முட்டை சேர்க்காதனால இந்த பால் பவுடர் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துருக்கேங்க. ஒரு பிஞ்ச் அளவு சால்ட் சேர்த்துக்கலாம். அது கூடவே இப்போ நம்ம ஆற வச்சு வச்சுருக்கிற சுகர் சிரப் நட்ஸ் எல்லாம் இதுக்குள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லா மாவும் ஒன்று போல் கலந்து வர்ற வரை கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே நான் பட்டர் சேர்த்துக்கிறேங்க, அன்சால்டட் பட்டர். நீங்கள் பட்டர் சேர்க்கலைன்னா ஆயில் கூட சேர்த்துக்கலாம், வாசனை இல்லாத எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. அது கூடவே நான் வெண்ணிலா எசன்ஸ் ஒரு மூணு ட்ராப்ஸ் அளவு சேர்த்துருக்கேன். இப்போ மாவோட கன்சிஸ்டன்சிக்காக நம்ம தேவைப்பட்டால் பால் தாங்க சேர்க்கணும், தண்ணி எதுவும் ஆட் பண்ண வேண்டாம். பாருங்கள், காய்ச்சி ஆற வச்ச பாலை மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கலாங்க. குக்கருக்குள்ளே ஒரு ஸ்டாண்டு போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். மாவை இந்த பக்குவத்துக்கு நம்ம கலந்து ரெடியாக வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் பட்டரை க்ரீஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் கேக் செய்கிற ட்ரே இருந்தால் அதுலேயே இதை சேர்த்துக்கலாங்க. நான் இது மேலேயே ஒரு பட்டர் ஷீட் விரித்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம கேக் பேட்டர் எடுத்து இதில் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள் எப்படி கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருந்தால் தாங்க கேக் நல்லா ப்ளஃபியாக சாஃப்டாக வெந்து வரும் நமக்கு. இதை நீங்கள் ஒரு ரெண்டு தடவை டேப் பண்ணி விட்டுக்கலாம். இது கூடவே நீங்கள் டெக்கரேஷனுக்காக நட்ஸு இந்த மாதிரி ட்ரை கிரேப்ஸ் எதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. நானும் இப்போ ஃப்ரூட்டி டூட்டியும் கேஷ்யூ நட்டும் சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு விருப்பப்பட்ட நட்ஸை இதில் நீங்கள் டெக்கரேஷனுக்காக சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம குக்கர் பத்து நிமிஷம் நல்லா ஃப்ரீ ஹீட் ஆயிடுச்சு. ஓவன் இல்லாமலே நம்ம கேக்கு சூப்பராக தயாராக போகுது. இதை நம்ம அப்படியே தூக்கி குக்கரில் இன்செர்ட் பண்ணிடலாங்க. நீங்கள் அடியில் உப்பு எதுவும் வைக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் இருந்தால் கூட போதும். இப்போ நீங்கள் இந்த பேட்டரை அப்படியே உள்ளே இறக்கிடலாங்க. நல்லா சென்டராக கனெக்ட் பண்ணி வச்சிங்கன்னா மேக்ஸிமம் ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நிமிஷத்துலேயே இது நல்லா வெந்து வந்துருங்க. குக்கரில் மூடியில் விசில் போடக்கூடாது, கேஸ்கட் எதுவும் போடக்கூடாதுங்க. சும்மா இந்த மாதிரி மூடி வச்சாலே போதும். பாருங்கள், ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே இந்த அளவுக்கு நல்லா ப்ளஃபியாக வெந்து வந்துருச்சு. இப்போ ஆறவும் நம்ம பிளேட்டிங் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பரான பிளம்கேக் வீட்டிலே அசால்ட்டாக ரெடி பண்ணிட்டோம். ரொம்ப ஸ்பாஞ்சியாக வந்திருக்கு பாருங்கள், ரொம்ப ரொம்பவே சாஃப்டாக வந்திருக்கு. இதில் நட்ஸு ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் சேர்க்குறதுனால குழந்தைங்களுக்குலாம் இது ரொம்பவே பிடிக்கும். கடைகளில் கிடைக்கிற அதே சுவையில் தாங்க இருக்கும்.
இந்த கிறிஸ்மஸ்க்கு இதே மாதிரி சிம்பிளாக ஈஸியான முறையில் நீங்களும் வீட்டிலேயே பிளம்கேக் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.